ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ்க்கு மதிய லஞ்ச் நேரம், சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு ஆள் மட்டும் மிஸ்ஸிங்கு. நம்ம நைனா மட்டும் காலையில் வந்தார், பார்த்துருப்பீங்க லைவில். டிஃபனை சாப்பிட்டுட்டு ஓடினவர் தான். மறுபடியும் எப்போ வராருன்னு தெரியல. எல்லாம் பங்கு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூடு சி சோறு சூடாக இருக்குதா, ஸோ அதனால் வந்து இவர் வந்து தனியாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உட்காந்து சாப்பிடுவார். சூடாக இவருக்கு பிடிக்காது, அவெல்லாம் சூடாக சாப்பிட்ருவா. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பீஸ் எடுத்துட்டா, போடுறா. சூடாக இருக்குது, ஏ கொஞ்சம் அமைதியாக தின்னா என்ன, அதை சுட சுட அதை பாருங்க. அம்மா சூடாக இருக்குன்னு எடுத்து வச்சா புள்ள மூஞ்சில ஒரு அடியை போட்டு அதை தூக்கிக்கிச்சாது. சுடுதுடி, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படுதுங்க. ம் நான் என்ன பண்ண முடியும், சோறு சூடாக தான் வாக்கிட்டு இருக்கேன். கொண்டு வந்து போட்டால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஆறுன சோறாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சூடாக இருக்கிற சோறு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். அவசரப்படுக்குறாங்க. எப்பா அல்லுமா அல்லுமா, ஐயோ சத்தம் வேறு சண்டை வேறு இதில். டேய் ஷேர் பண்ணி சாப்பிடுங்கடா, அதுக்காக ஒரே பிளேட்டில் போட்டிருக்கேன். இவங்களுக்கு தனித்தனியாக பிளேட்லாம் செட்டே ஆகாது தெரியுமா, அதனால தான் ஒரே பிளேட்டில் போட்டிருக்கேன். ஒன்றா சாப்பிடுங்க, ஒரே சாப்பாடு தான். ஆளுக்கு இவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு தனின்னு பங்கு பிரிஞ்சுட்டு போயிடக்கூடாது. அதனால ஒரே தட்டில் போட்டால் நீங்களாக பிரித்து சாப்பிட்டுக்கோங்கடா. நாமெல்லாம் பங்கு பிரித்து கொடுக்க நம்மளாம் ஆளே கிடையாது. நீங்களாம் பங்கு பிரித்து சாப்பிட்டுக்கோங்க, ஆளுக்கு ஒரு பீஸ் நீங்களே எடுத்துக்கோங்க. நீ ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஏண்டா நீ போய் சாப்பிடு போ, அம்மா சாப்பிட்றா போய் சாப்பிடு. ம் போ, நீ போய் சாப்பிடு போ. டே எங்கடா பூந்துக்கிட்டு போற? இங்கே இடம் இருக்கு, இங்கே வா. கண்ணு தெரியல உனக்கு, நின்று சாப்பிடு. ஆயிரம் தான் இருந்தாலும் அடுத்தவங்க சாப்பிட்றதெல்லாம் வாயை விடு. மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா, முள்ளை ஏதோ மாட்டிக்கிச்சு. ஏன்டா முள்ளை திங்கிறீங்க? உங்களை எவன்டா முள்ளை திங்க சொன்னா? ம் ம் சரி இருங்க, ஏதோ முள்ளை மாட்டிக்கிட்டா நம்ம அல்ஃபா. அவளை கிளியர் பண்ணி விடலாமா இல்லை அவளே எடுத்துருவாளா? இருக்கிறியாடி? ஐயோ மீன் மண்டை முள்ளு அது. ஆமாம் பெரிய முள், அவங்க அம்மாட்டேருந்து பிடுங்கினால அது உனக்கு தேவையா? கொக்கிட்டா. ம் அதெல்லாம் அசால்ட்டாக எடுத்துருவாளுங்க. ஓகே நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேறு பசிக்குதே, நானும் சாப்பிட்றேன். ஓகே.